எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் பற்றி நான் சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். இது வந்து எங்கள் கிளாஸில் நடந்த ஒரு சம்பவம். எங்கள் கிளாஸில் வந்து ஒரு எங்கள் ஊர்லேயே அந்த பெரிய துணிக்கடைக்காரரோட பொண்ணு எங்கள் கூட படித்தா. ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. அவளுக்கு வந்து மத்தியான சாப்பாடு வீட்டிலேருந்து வரும். ஒரு பெரிய ஒயர் பேக்கில் அவங்க வீட்டு வேலைக்காரர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார். சாப்பாடு, குழம்பு, ரசம், தயிர், பொரியல் எல்லாமே ஒரு பெரிய ஒயர் பேக்கில் கப்பு கப்பாக கப்பு கப்பாக கொண்டுட்டு வருவாங்க. இன்னொரு பொண்ணு வந்து ஒரு பொட்டி கடைக்காரர் பொண்ணு. அவள் காலையிலேயே சாப்பாடு எல்லாருமே காலையில் கொண்டு வந்துடுவோம், இவளுக்கு மட்டும் மதியானம் வரும். இன்னொரு பொண்ணும் இருந்தாள். அவள் வந்து பேக் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கை கழுவ போகும்போது இவள் வந்து அந்த பேக் எடுத்து பிரிச்சுடுவா. எல்லாமே பிரித்து வரிசையாக வச்சுட்டு எது நல்லா இருக்குதோ அதை எடுத்து போட்டு சாப்பிடுவாள். மற்றவங்க யாரும் எடுக்கலைனா கூட அது ஏதோ ஒரு விளையாட்டாக தான் பண்ணா. அவள் வந்து சாப்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏழை பொண்ணு அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவள் அப்படி விளையாட்டாக பண்ணிகிட்ருப்பா. ஏ உங்கள் வீட்டு சாப்பாடு நல்லா இருக்குதுப்பா, உனக்கு வேணுமா உனக்கு வேணுமான்னு சொல்லிவிட்டு சாம்பார், ரசம் அது மாதிரி எது நல்லா இருக்குதோ அது மாதிரி எடுத்து போட்டுக்குவா. எங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில் வந்து 12:30 to 1 வந்து கிளாஸ் மிஸ் தான் கிளாஸில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது பக்கத்தில் பெஞ்சு மாற்றணும், ஏதாவது பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனைனாலும் உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி மிஸ் கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது இந்த பொண்ணு வந்து சொல்லிட்டா, அவள் வந்து என் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்றா மிஸ், என்னால் வந்து பசி தாங்க முடியல, எல்லா சாப்பாடும் சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி விளையாட்டுத்தனமாக எந்திரிச்சு சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு கூட ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா, அவங்க அம்மா பொட்டிக்கடை வச்சுருக்கிறதுனால நான் சாப்பாடு போட முடியுமான்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த பொண்ணு பயங்கரமாக அழுதுருச்சு. அந்த கிளாஸே வந்து ரொம்ப சோகமாயிடுச்சு. அவள் விளையாட்டாக தான் செஞ்சாள், சாப்பாடு வேணுங்கிறதுக்காக இல்லை. எங்கள் மிஸ் அதை ரொம்ப பெருசு பண்ணலை, ஒரு மாதிரி அதை பெருசு பண்ணி எல்லாத்துக்கும் மத்தியில் இது பண்ண. அது வந்து அது மத்தியானம் சாப்பாடு சூடாக இருந்துச்சுன்னா யாருமே ஆறிப்போன சாப்பாட்டை விட சூடாக இருந்தால் கொஞ்சம் எடுக்க பார்ப்பாங்க. நோ ப்ராப்ளம், அதனால் என்ன விட்ரு, உனக்கு என்ன மதியானம் சாப்பாடு சூடாக வேணும் அவ்வளோதானே, எனக்கும் வீட்டிலேருந்து தானே மதியானம் வருது, இனிமேல் நான் உனக்கு சாப்பாடு அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டாங்க. அதோட முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் சொன்னாங்க. ஆனால் அந்த மிஸ் வந்து அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 3 மாதம் இருக்கும், 1.5 வருஷத்துக்கு பக்கமாக கண்டினியூவாக தினமும் அவளுக்கு சாப்பாடு வந்துடும். அவங்க அந்த அம்மா அந்த ஆயா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க எங்கள் மிஸ்ஸுங்க அவங்க வீட்டில் இருந்து. இதே மாதிரி சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல் எல்லாமே இருக்கும். அந்த சாப்பாடு நல்லாயிருக்கும், அதை விட இந்த சாப்பாடு அதை விட நல்லாயிருக்கும். எங்கள் மிஸ்ஸு வீட்டு சாப்பாடு தினமும் கொண்டு வந்துடுவாங்க. கிளாஸ்க்கு சாப்பாடு வந்துடும், அவ்வளோதான். அவளுக்கு கிளாஸ்க்கு வந்து 12:30 மணிக்கெல்லாம் சாப்பாடு அவளை தேடிக்கிட்டு வந்துடும். அந்த ஆயாவே கிளாஸ்க்கு வருவாங்க. வந்துட்டு சித்ரா கிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நடந்தது. ரொம்ப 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 எங்கள் மிஸ் மாதிரி ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா அதை பெருசுப்படுத்தி, நீ ஏன் அவள் சாப்பாட்டு எடுத்த, நீ அப்படியா இப்படியா, நீ ஏன் பொட்டிக்கடைக்கார பொண்ணுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் பெருசு பண்ணலை அவங்க, அதோடு விட்டுட்டாங்க. அது ஆறிப்போன சாப்பாட்டை விட சூடாக ஒரு சாப்பாடு இருக்குதுன்னா கொஞ்சம் மணமாக இருந்துச்சுன்னா எடுக்க தான் செய்வாங்க. இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன சூடாக சாப்பாடு தானே வேணும் அப்படின்னு அதோடு முடிச்சிட்டாங்க. எங்கள் மிஸ்ஸோட அப்போ வந்து சின்ன வயசு எனக்கெலாம் எங்கள் மிஸ்ஸோட சில புத்திசாலித்தனம்லாம் எனக்கு புரியாது. ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் நான் நினச்சி பார்க்கும் போதெல்லாம் இந்த அளவுக்கு செய்ய முடியுமா, அதுக்கப்புறம் கண்டினியூவாக வரலனாலும் சாப்பாடு வந்துடும், அது வந்துடும், அதெல்லாம் நாங்கள் வாங்கி வச்சுக்குவோம். அப்புறம் ஒருவேளை மிஸ் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டாவாவது தலையில் ஏதாவது மூளை வேலை செய்யுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வாயை எடுத்து சாப்பிட்டுக்குவோம். அது வந்து நான் அவள் வரல அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன்லாம் பண்ண மாட்டோம். அதை பற்றி மிஸ்ஸு தப்பாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. கண்டினியூவாக அதை பண்ணினாங்க. எங்கள் ஆனுவல் முடிஞ்சு நாங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற வரைக்கும் அது நடந்தது. ஆனால் அவளுக்கு வந்து அந்த சாப்பாடு கண்டினியூவாக கிடச்சிது. நாங்கள்லாம் இப்பயும் சொல்கிறேன், நாங்கள்லாம் என்ன பேசிக்குவோம்னா, ஏய் இருப்பா, அவள் வீட்டு சாப்பாடு இவ எடுத்தான்னு சொல்லி தானே சொன்னாங்க, இப்போ மிஸ் வீட்டு சாப்பாடே நாம் கொஞ்சம் இனிமேல் திறந்து சாப்பிட்றலாம். அப்போ கண்டினியூவாக 20 பேர்த்துக்கு வந்து மிஸ் இனிமேல் சமையல் ஆள் வச்சு சமைச்சி சாப்பாடு சப்ளை பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்குவோம். அந்த அளவுக்கு எங்கள் மிஸ்ஸுனால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்புறம் வந்து இன்னொரு பதிவில் சொல்கிறேன்.